எக் ரைஸ் சாப்பிடுவியாடா?
இல்லக்கா, அந்த ஸ்கிராம்பிள் பண்ண எக் நான் சாப்பிட மாட்டேன்க்கா.
உனக்கு எக் எப்படி போட்டா சாப்பிடுவ?
எக்கு வெறும் வேக வச்சு உள்ள இருக்கிற அந்த எல்லோ கலர் சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா ஆம்லெட் சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
ஏன் இந்த சாச்சனாவுக்கு மட்டும் இந்த பிக் பாஸ் வீட்டில் இந்த அளவுக்கு தனி மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. நேற்று வீட்டில் வந்து எல்லோரும் சமைக்கிறாங்க, பிக் பாஸ் வீட்டில் வந்து சமைக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து சமைக்கும் போது முட்டைக்கோஸ் பொரியல் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அப்படி முட்டைக்கோஸ் பொரியல் வந்து பண்ணும்போது முட்டைக்கோஸ் வந்து கம்மியாக இருந்ததுனால அந்த இடத்துல அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக எக் இருக்குல்ல, ஸோ எக்கை வந்து வேக வச்சு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலர் தோல் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலில் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பொரியல் வந்து செய்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது சாச்சனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வந்து முட்டை போட்டிருக்கோமா அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் வந்து அப்படி சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து அப்படி வந்து சாப்பிட்டா வந்து பிடிக்காது, எனக்கு வந்து அது இல்லாமல் அந்த வெள்ளத்தோல் வந்து பிடிக்காது, அதனால் வந்து நான் முட்டைக்கோஸ் பொரியல் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து தர்ஷிகா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகேம்மா, நீ வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தானே சாப்பிட மாட்டேன்ற, நம்ம வந்து பருப்பு சாம்பார் வந்து வச்சுருக்கோம், பருப்பு சாம்பார் வந்து சாப்பிடுங்க, பருப்பு சாம்பாரில் கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே கத்திரிக்காவும் பிடிக்காதான், பருப்பு சாம்பாரில் கத்திரிக்காய் வேறு போட்டிங்களா, சுத்தம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரியாக்ஷனு. பாப்பாவுக்கு முட்டை போட்டாலும் பிடிக்காது, அதே மாதிரி இது பருப்பு சாம்பாரில் கத்திரிக்காய் போட்டாலும் வந்து பிடிக்காதான். அதுக்கப்புறமா மஞ்சூரி வந்து பேசுவாங்க, என்னென்னு பேசுவாங்க அப்படின்னா, ஏன் முட்டை சாப்பிடுவே சாப்பிட மாட்டியா, சாப்பிடுவோமா, எப்படி போட்டால் சாப்பிடுவேன், முட்டையை வந்து இப்போ வந்து என்னென்னா ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா வந்து ஃபுல் முட்டையை வந்து சாப்பிடுவேன், இதே வந்து முட்டையை வந்து வேக வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மேலே இருக்க ஒயிட் கலர் இருக்குல்ல அதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேன், உள்ளே இருக்கிற அந்த எல்லோ கலரில் இருக்குல்ல அதை மட்டும்தான் வந்து சாப்பிடுவேன், ஒயிட் கலரில் இருக்கிறத வந்து சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து அது வந்து பிடிக்காது இப்படி சொல்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் போயிருக்கும் போதே அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அந்த இடத்துல இவங்க யார், ஜாக்லின் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு வீட்டில் இருக்கிறோம், ஒருத்தவங்க சொல்கிறத வந்து ஏற்றுக்கணும், கொஞ்சம் வந்து அனுசரித்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த டைலாக் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கணும். ஜாக்லினோ யாரோ ஒருத்தவங்க வந்து, ஏம்மா இது வந்து உன் சொந்த வீடு கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம், நீ ஏதோ வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையோ இல்லை வந்து ஒரு காஸ்ட்லியான ஹோட்டலையோ வந்து கிடையாது, நீ கேட்குறதுலாம் வந்து உனக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு, நம்ம இருக்கிறது பிக் பாஸ் வீட்டில் இருக்கோம், உனக்கு என்ன தேவையோ அதை வந்து செஞ்சு கொடுக்கணும், நாங்கள் வந்து செஞ்சு தர மாட்டோம்னு சொல்ல, ஆனால் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நொட்டம் சொல்கிறது வந்து சரியில்லாமா அப்படின்னு சொல்லி யாருனா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் எல்லாருமே பம்பின்னு பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நேற்று கூட வந்து அன்ஷிதா வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலே எங்களுக்கு வந்து பயமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிள்ளையை பார்த்து என்ன அப்படி அவங்களுக்கு வந்து பயம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. மஞ்சூரி ஒரு பக்கம் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிற மாதிரியே வந்து பேசுகிறாங்க, அதே மாதிரி இவங்க தர்ஷிகா ஒரு பக்கம் அவங்க வந்து ரெக்வஸ்ட் வைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க, இவங்க யார் நம்மளால் அன்ஷிதா வந்துட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ரெக்வஸ்ட் வைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. அன்ஷிதா ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து அந்த பொண்ணு வந்து எப்படியும் வந்து என்ன பண்ணுறது, இது வந்து சும்மா இருக்குது, அதுக்கு ஒரு ஒப்பாரி வச்சிரும், அதுக்கு ஒரு வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கண்டென்ட்டாக வந்து மாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓகேம்மா உனக்கு வந்து பருப்பு சாம்பாரில் வந்து கத்திரிக்காய் போட்டதுனால பிடிக்காது, அதே மாதிரி முட்டைக்கோசில் முட்டை போட்டதுனால பிடிக்காது, அதனால் நான் உனக்கு வந்து வேறு டிஷ் செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பீட்ரூட் பொரியல் சாப்பிடுவே அம்மான்னு கேட்டோன்னே, சரிம்மா பீட்ரூட் பொரியல் சாப்பிடுவா அப்படின்னு, சரி நான் வந்து உனக்கு பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டு இது செஞ்சு தரேன். அதே மாதிரி மஞ்சூரி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டுக்க, உனக்கு வந்து ஒரு ஆம்லேட் வந்து போட்டு தர சொல்கிறேன், உனக்கு ரெண்டு நாள் முட்டை வந்து இருக்குது, நேற்று முட்டை நீ சாப்பிடல, இன்றைக்கி முட்டையும் சாப்பிடல, உனக்கு வந்து ரெண்டு முட்டை இருக்குது, அந்த ரெண்டு முட்டையை வச்சு உனக்கு வந்து ஆம்லேட் போட்டு கொடுக்க சொல்கிறேன், சாப்பிட்டுக்குமா அப்படின்னு சொன்னே மேங்க மேங்க தலையாடுது.
நிஜமாகவே சொல்கிறேன், ஒரு வீட்டில் இருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய அந்த திங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த முறை வந்து அந்த பொருட்களை எடுக்க போன அந்த ஷாப்பிங்கில் கூட பார்த்தீங்கன்னா வந்து சொதப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் கொடுத்த அந்த பொருட்களை வச்சு தான் வந்து சமைக்கக்கூடிய அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சமாச்சும் நம்ம வந்து யோசிக்கணும், கொஞ்சமாச்சும் வந்து அனுசரித்து ஓகே எல்லோரும் வந்து இந்த மாதிரி தான் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு டைலாக் வந்து சொன்னலை, அந்த டைலாக்கு அதாவது ஏக்கர் கணக்கில் வந்து போய் பேசக்கூடாதுன்னு சொன்னலை. இந்த பொண்ணு வந்து நான் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், பியூர் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு முறை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான்வெஜ் வருது. விஜய் சேதுபதி பர்த்டேக்குன்னு நினைக்கிறேன். நான்வெஜ் உள்ளே வரும்போது வச்சு வெளுத்து கட்டுது. நான் வந்து நான்வெஜ்ஜே தொட மாட்டேன், நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன வெளு வெளுத்துச்சு. சும்மாவே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து கதை விட்டுன்னு சுற்றுது. நீங்கள் இந்த பொண்ணு பண்ணுறதை பார்த்தா என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து செம காண்டு தான் ஆகுது, செம இரிட்டேட்டிங் தான் ஆகுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.